இந்த கழுகு இருக்கு பாரு, ராஜாளி, இருக்கிறதுலேயே உயரமான மரத்துல தான், உயரமான இடத்துல அது கூடு கட்டும். கவனிச்சிருக்கீங்களா? கீழே எல்லாம் கூடு கட்டாது, ரொம்ப உயரமான இடத்துல கூடு கட்டும். அந்த கூடு அது எப்படி கட்டும்னா, முட்டை போட்டு குஞ்சு பொரிக்கிறதுக்காக அது அந்த கூடை கட்டும். முட்களால் தான் கூடை கட்டும். அந்த அவுட்டர் லேயர் இருக்கு இல்லைங்களா, சுவர், அது வந்து முள்ளு, முள்ளால தான் கட்டும். ஆனால் முட்களால் அந்த கூட்டை கட்டிய பிறகு உள்ளுக்குள் ஒரு படுக்கையை செய்யுமா. அது எப்படி படுக்கைன்னா, தன்னுடைய இறக்கைகளுக்கு அடியில் இருக்கக்கூடியது ஃபைனஸ்ட் ஆஃப் ஃபெதர்ஸ் இருக்குல்ல, முடியிலேயே ரொம்ப ரொம்ப மிகவும் மிருதுவான முடியை தன் அலகுகளால் கொத்தி எடுத்து அந்த படுக்கையை அது செய்யும். செய்துதான் முட்டையிடும், குஞ்சு பொரிக்கும். ஆனா இந்த குஞ்சுங்களுக்கு பறக்கணும்னு ஆசை வருமா? வராது. ஏன்? இந்த படுக்கை ரொம்ப சுகமா இருக்கு, அவ்வளவு இதம், அவ்வளவு வெதுவெதுப்பு. இறக்கைகளை தூக்காதான் இந்த குஞ்சுங்க அப்படியே ஜாலியா சுத்தி அப்படியே அந்த இறக்கைகளை தூக்காமலேயே உள்ள உட்கார்ந்துருக்குமா. ஆனால் ஒரு ராஜாளியினுடைய பெருமிதம் எங்கிருந்து வருகிறது? அது வானை அளப்பதால், அது வானை கைப்பற்றுவதால் தான் ராஜாளிக்கு பெருமிதமே தவிர, கீழே பூமியில் சுற்றி கொண்டிருந்தால் ராஜாளிக்கு பெருமை கிடையாது. அதே போல சூரியனை பார்த்து நேராக பறக்கக்கூடிய ஒரே பறவை எந்த பறவை? ராஜாளி. கழுகுலை நிறைய இருக்கு, பருந்து இல்லை. ராஜாளி மட்டும்தான் நேரா பார்த்து பறக்கும் சூரியனை. இப்ப இந்த குஞ்சுங்க இறக்கைகளை தூக்காது. புத்திசாலி தாய் பறவை என்ன செய்யும் தெரியுமா? அந்த மிரு மிருதுவான படுக்கை இருக்குல்ல, அங்கும் இங்குமாக கொஞ்சம் அப்படி ரிமூவ் பண்ணி அங்கும் இங்கும் அந்த முள்ளு கொஞ்சம் அப்படி மேல படுற மாதிரி வைக்கும். இந்த முள்ளு குத்துற மாதிரி வைக்கணும்னு வச்சுங்களேன். இந்த முள் குத்துகிற போதுதான் குஞ்சுகள் முதன் முறையாக இறக்கைகளை தூக்குகின்றன. இப்போ நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். தாய்ப்பறவை மிருதுவான அந்த படுக்கையின் சில பகுதிகளில் முள் வெளியே தெரியும்படி செய்து குஞ்சுகளுக்கு சிறிய காயம் ஏற்படும்படி செய்வது குஞ்சுகளின் மீதுள்ள அன்பு குறைவினாலா? அவற்றை காயப்படுத்த வேண்டுமென்றா? இல்லை. இந்த ராஜாளி பிறந்திருப்பது வானை அளப்பதற்காகவும் ஆள்வதற்காகவும், கூட்டுக்குள் அடைந்து சுகமாய் வாழ்வதற்கு அல்ல. அப்படிங்கிற விருப்பத்திலும் எண்ணத்திலும் தான் அந்த முள்ளை கொடுக்குது முதன் முறையாக. அப்பவும் கூட்டை விட்டு வெளியே வருமா? அது வராது. கொஞ்சம் கொஞ்சம் இடத்துல மெதுவா இருக்கு பாத்தீங்களா, ஒரு சில இடத்துல தானே முள் இருக்கும். எங்க முள் இல்லையோ அந்த இடத்துல போய் பத்திரமா உட்கார பார்க்கும். Because it's so nice, it's so cosy, so cosy, அவ்வளவு இதமாக இருக்கும், போய் உட்காருமா. இப்போ இந்த தாய் பறவை என்ன செய்யுமான்னு தெரியுமா? கம்ப்ளீட்டா எடுத்து விட்டுரும். எதை? இந்த பஞ்சை எடுத்து விட்டுரும். எடுத்து விடுகிற போதுதான் கியா முயா கியா முயா கியா முயா, எப்படியாவது இந்த கூட்டை விட்டு என்ன வெளியே கொண்டு போயிருன்னு அந்த துடிக்கிற துடிப்பின் உச்சத்தில் தான் தன் இரண்டு இறக்கைகளிலும் அந்த குஞ்சுகளை தாங்கி கொண்டு மொத பிளைட்டே வந்து சூரியனை பார்த்து நேரா பறக்குமா. பார்த்துக்க, சூரியனை நேரா பாரு, அதுக்காக தான் நீ பிறந்திருக்கிற, சிரமமா இருந்தாலும் கண்ணுக்கு கஷ்டமா இருக்கும், பார்த்துக்க அப்படின்னு பறந்துட்டு மொத பிளைட்லயே தட்டி கீழே விட்டுருமா. இறக்கையிலிருந்து சல்லுன்னு தட்டி கீழே விட்டுருமா. விட்டுட்டு அந்த ஒரு பார்வை பார்க்குமா பாருங்க, கழுகு பார்வை என்று வந்தது அதிலிருந்து சொல்றாங்க, ஈகிள்ஸ் ஐ. அந்த பார்வையில் குஞ்சுகள் கீழே விழுமா இல்லை பறந்து விடுமா என்பது அந்த தாய் பறவைக்கு தெரியும் தெரியும். கீழே விழும் என்றால் அப்படி வந்து தன் பிள்ளைகளை மீண்டும் சிறகுகளில் தாங்கிக் கொள்ளும். இல்லை பறக்க முடியும் என்றது கருதினால் தாயும் பிள்ளைகளும் அதன் பிறகு சந்தித்துக் கொள்வதில்லை. அந்த பிள்ளைகள் வானை ஆளவும் அளக்கவும் புறப்பட்டு சென்று விடும். இதுதான் கழுகினுடைய வாழ்க்கை. பெற்றோர்களின் அன்பு கழுகின் அன்பை போன்றது. ஆசிரியர்களினுடைய அன்பு கழுகின் அன்பை போன்றது. யாரும் உங்களை வெறுப்பது இல்லை.